அவங்க பொண்ணுக்கு மெச்சூர் ஆகிற மாதிரி இருக்கிறா. என்ன பண்ணாருன்னு கேளுங்க. நான் எதுவும் பேச
மெதுவாக தான் நம்ம இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ண முடியும். இன்னி நினைக்கிற மாதிரி நான் எதுவும் பண்ண முடியாது. ஒரு வருமானத்தில் நம்ம எதோ என்ன ஒன்று நீ சொல்கிற மாதிரி எப்படி பண்ண முடியும்?
காலையில் சம்பாரிச்சா மேம், காலையில் சம்பாரிச்சா சாயந்தரம் போய் அந்த கூட்டணி நிற்கிறாங்க. கண்ணா அந்த அவங்க அவங்க அந்த நகைக்கு ஏமாத்தின்னு போனாங்களே, க கையெழுத்தில் பத்திரம் வாங்கினாங்களே, அவங்க கூட சேர்ந்து அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து இவர் காசுல கமிட்மெண்ட் பண்ணி குடிச்சிட்டு வந்துடுறது. குடிச்சுட்டு அங்கேயே படுத்துக்குவார். அப்புறம் எப்படி குடும்ப லைஃப் ஓடும்?
இதெல்லாம் தப்பு, தேவையில்லாத பாஸ்.
அதுதான் உண்மை.
பாப்பா கூப்பிட.
லைஃப் வேணாம் எனக்கு, நீ வேணாம்.
பாப்பா
ஒரே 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 வார்த்தை என்னன்னா, நீ எனக்கு வேணாம், டைவர்ஸ் பண்ணு.
என்ன என்ன படுத்திட்டு அதை சொல்லு.
பதிமூணு வருஷமா இப்படியே நடக்குதா? நீ ஒரு நாள்லாம் சம்பாரிச்ச அந்த வண்டி ஃபைனான்ஸ் போட்டு நான் தானே கட்டுறேன். நீ வந்து க சம்பாரிச்சு என்கிட்ட கொண்டாந்து கொடுத்திய, நான் யாருக்கு சம்பாரிச்சு வைக்கிறேன்? என் பிள்ளைங்களுக்கு தானே, உன் பிள்ளைங்களுக்கு தானே. நான் பெத்த பிள்ளைங்க, இப்ப நீ உன் பிள்ளைங்க இல்லையா? அது
நகை நகை நகைன்னா நகை கொஞ்சம் மெதுவாக தான் கொஞ்சம் சேர்த்து தான் வாங்க முடியும்.
யாருக்கு சம்பாரிச்சு வைக்கிறேன் நானு?
அதுக்கு என்ன நீ
நான் இவ்வளவு படிச்சுப்புட்டு நான் வந்து உனக்கிட்ட வந்து ஆடு மாடு மேய்க்கணும் எனக்கு அவசியம் கிடையாது.
படிக்கி படிக்காது அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ
இன்னும் டென்ஷனுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
நீ எனக்கு வே தேவையில்ல, போ.
உடனே நம்ம பண்ணணும்னா பண்ண முடியாது.